ஹாய் மக்களே, இன்றைக்கி ஒரு சூப்பரான சாரியில் தான் ட்ரெஸ் தைக்க போகிறேன். இப்போ ட்ரெண்டிங்கில் உள்ள ஸ்டோன் ஒர்க்லேயே பட்டர்ஃப்ளை இருக்கும் அந்த சாரீ தான் லெஹங்கா தைக்க போகிறேன். சாரீ கலர் டார்க் க்ரீனு சூப்பராக இருந்தது. அந்த ஸ்டோன் நல்லா பிரைட்டாக தெரிஞ்சுது. வீடியோவில் தான் கொஞ்சம் கம்மியாக தெரியுது. ப்ளவுஸ் இது தாங்க, அந்த சாரியோட ப்ளவுஸு. ப்ளவுஸில் மேல் டாப் தான் தைக்க போகிறேன். பேனல் கட்டு தான் தைக்கிறேன். 5 பேனல், ஃப்ரண்ட்டில் 5, பேக்கில் 5, மொத்தம் 10 பேனல் வச்சு தைக்கலான்னு ஐடியா பண்ணி வெட்டிட்டேன். வெட்டிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தைக்கிறதுக்கு தான் கொஞ்சம் டைம் ஆச்சு. ஒரு வழியாக தைச்சிட்டேன். பாருங்கள், சூப்பராக வந்திருந்தது. அந்த கீழே பூரா அந்த பட்டர்ஃப்ளை இருந்தது, அழகாக இருந்தது. டாப் தான் கொஞ்சம் வித்தியாசமாக தைச்சிருந்தேன். ப்ளவுஸ் மாதிரியே தைச்சிட்டேன். ஆனால் இடுப்பு தெரியாமல் இருக்கிறதுக்காக ஒரு பட்டர்ஃப்ளையை வி ஷேப்பில் முன்னாடி வச்சுட்டேன். சூப்பராக இருந்தது. பின்னாடி எப்பவும் போல் ப்ளவுஸ் மாதிரியே தான் இருந்தது. ஃப்ரண்ட்டில் மட்டும் இடுப்பு தெரிய வேண்டாம், ஒன் சைடாக ஷால் போட்டால் அப்படிங்கிறக்காக முன்னாடி பிரின்சஸ் கட் போட்டு ஒரு பட்டர்ஃப்ளை மட்டும் we shape, அது சூப்பராக இருந்தது. ஒரு 1.5 மீட்ரு துணி மிச்சமாச்சு இந்த சாரியில். அதை அப்படியே ஷால் மாதிரி ரெடி பண்ணிட்டேன். அதுதான் ஹைலைட்டு. ஃபுல்லாக அந்த ஸ்டோன் பட்டர்ஃப்ளை இருந்தது, சூப்பராக இருந்தது. அப்புறம் அந்த பொண்ணுக்கு போட்டு பார்த்தேங்க, பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. சூப்பராக இருந்தது போட்ட உடனே. ரெடிமேட் வாங்கினா கூட இவ்வளோ நல்லா இருக்காது. ஷால் தான் ஹைலைட்டு, சூப்பராக இருந்ததுங்க. பேக்லாம் பாருங்கள், சூப்பராக இருந்தது, நல்லா இருந்தது. ப்ளவுஸு ஸ்லீவு எல்லாம் சூப்பராக இருந்தது. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் மக்களே. இன்றைக்கி இந்த ட்ரெஸ் தான் தைச்சேன்.